Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரை வச்சு எப்படி காரக்குழம்பு செய்யலான்னுட்டு. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை ஒரு கப்பு போல், வெங்காயம் 1, தக்காளி 1, கொஞ்சம் போல் வெந்தயம், ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு கொஞ்சம் போல் புளி, 4 காஞ்ச மிளகாய், சீரகம், மிளகு, 20 பல்லு பூண்டு. இப்போ நம்ம இது எப்படி காரக்குழம்பு வைக்கலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் கேஸை ஆன் பண்ணிக்கிறேன். சங்கீதான்ற சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்லிக் கொடுக்குறீங்க, எல்லா கீரை வகைகளும் எங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வேணும், ஒரே வகை கீரை இல்லாமல் அப்படின்னு இருக்காங்க. அதனால் அவங்களுக்காக இன்றைக்கி நான் இதை டெடிகேட் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த முடக்கத்தான் கீரை வச்சு மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து அதை அரைச்சி மாவில் போட்டு தோசை மாதிரி சுட்டுடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் இதை கொஞ்சம் காரக்குழம்பு மாதிரி வைக்கலான்னு இருக்கேன். இப்போ கொஞ்சம் போல் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் என்ன பண்ணுங்கள், 2 ஸ்பூன் போல் சீரகம் போட்டுக்கோங்க, 2 ஸ்பூன் போல் மிளகு போட்டுக்கோங்க, பூண்டு கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகா ஒரு 4, ஒரு கப்பு போல் முடக்கத்தான் கீரை நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இந்த முடக்கத்தான் கீரைன்றது பார்த்திங்கன்னா ஒரு கொடி வகையை சேர்ந்தது. இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து நல்லா ஈஸியாக வந்து வளரக்கூடியது தான். நம்ம கீரைக்காரம்மா கிட்ட சொல்லி வச்சோன்னு வச்சுக்கோங்க, அவங்க எடுத்துகிட்டு வந்து நமக்கு கொடுப்பாங்க. முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா முடக்கு அறுத்தான் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. உட்காந்துட்டே இருக்கோம், எந்த ஒர்க்கும் பண்ணலைன்னும் போது காலெல்லாம் பார்த்திங்கன்னா டைட்டாக பிடிச்சா மாதிரி இருக்கும். இப்போ இந்த சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறவங்க, இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாமே வீட்டில் பண்ணுறதால நமக்கு எந்த ஆக்டிவிட்டீஸும் இல்லாமல் இருக்கும். ஸோ அது மாதிரி இருக்கும்போது இந்த கீரையை வந்து நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துட்டிங்கன்னா அந்த முட்டி ஜாயின், நீ பெயின் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். எலும்பு தேய்மானம் இருக்கவங்க இந்த கீரை வந்து நிறைய எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு இந்த கீரை எடுத்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த வலின்றது இல்லாமல் இருக்கும். எலும்பு தேய்மானம்ன்றது மேற்கொண்டு வராமல் இருக்கும் அவங்களுக்கு. கீரை வந்து எந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பார்த்திங்கன்னா குழம்புக்கு வந்து டேஸ்ட்டு பார்த்தா சூப்பராக இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயில். இது பார்த்திங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் போல் இதோட காம்பு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நான் பருப்பு ரசம் மாதிரி வைக்க போகிறேன். இது எப்படி வைக்கிறதுன்றதை உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். கீரை பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை என்ன பண்ணணும், நல்லா நம்ம வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் குழம்பு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை ஆற வச்சு நம்ம நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி கொஞ்சம் போல் செக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எந்த அளவுக்கு செக்கு எண்ணெய் காரக்குழம்புக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு காரக்குழம்பு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி கொஞ்சம் போல் செக்கு நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன்.
கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. மிளகு ஒரு 10 மிளகு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கடுகு போடுறதுக்கு இப்படி ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம ரீயூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும், பிளாஸ்டிக்ஸ் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும், அதை வந்து வேஸ்ட் பண்ணாத மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் போல் நம்ம கார்டனில் இருக்க கருவேப்பிலையை போட்டுக்கலாம். முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா இதை மாதிரி மூணு மூணாக இருக்கும். அது வந்து கிராமப்புறங்களில் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். இங்கே வந்து அவ்வளோவா நமக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனால் கீரை விற்கிறவங்க கிட்ட நம்ம ஸ்பெஷலாக சொல்லி வச்சோன்னா அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இது கேஸ் ட்ரபிளுக்கு வந்து ரொம்ப நல்லது இது. அப்புறம் இது கரெக்டாக நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா அந்த முட்டியில் இருக்க பெயின் வந்து போயிருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் அது. ஸோ இது மாதிரி கொஞ்சம் வத்த குழம்பு மாதிரி செய்து வச்சிட்டிங்கன்னா நம்ம போட்டு சாப்பிட்டோன்னா நெய் போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் அது. இதை நான் இன்றைக்கி பண்ணுறது வந்து கொஞ்சம் வத்தக்குழம்பு ஸ்டைலில் தான் பண்ணுறேன். செய்து வச்சிட்டோன்னா நமக்கு ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு 4 டேஸ் வரையும் இருக்கலாம். இப்போ வெளியில் வச்சிட்டோன் போது ஒரு 2 டேஸ் வரையும் இது நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம இந்த காம்பை வந்து போட்டு ரசம் பண்ணலாம். இன்கேஸ் வந்து அப்படியே பச்சையாக அரைச்சி நம்ம தோசை மாவில் போட்டுட்டு தோசை சுட்டும் சாப்பிட்லாம். சில பேருக்கு அந்த பச்சை வாசனை வந்து தோசை மாவில் பிடிக்காதுன்னும் போது நீங்கள் இதை மாதிரி ஒரு வத்தக்குழம்பு ஸ்டைலில் செய்து வச்சிட்டிங்கன்னா சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அப்படியே வத்தக்குழம்பு மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு கீரை சாப்பிட்றோன்ற அந்த ஒரு ஃபீலே இருக்காது உங்களுக்கு. அந்த பச்சை வாசனையும் இருக்காது, டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு டைம் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி இதை வைப்பீங்க. பெண்கள் வந்து நடு முதுகு ரொம்ப வலிக்குது, இந்த எலும்பு தேய்மானம் இருக்குது, மூட்டு வலி இருக்குது அப்படின்றவங்க நிறைய ஒர்க் பண்ணுற லேடிஸ்க்கு அந்த ப்ராப்ளம்ஸ்ன்றது அடிக்கடி வரும். அவங்க வந்து குறைஞ்சது வாரத்தில் ஒரு 2 நாளாவது இந்த கீரையை எதனா ஒரு டிஃபன்லேயோ இல்லை எதனா ஒரு கீரை மாதிரி துவையல் மாதிரி செய்தோ இல்லை இது மாதிரி வத்தக்குழம்பு மாதிரி செய்தோ நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படியும் அதோட சத்துக்கள் நமக்கு கிடச்சிரும். இந்த கீரையை நீங்கள் நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் போல் உப்பு மிளகு போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பு மாதிரி சூப்பராக இருக்கும் அது. ஸோ அந்த டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க அதை மாதிரியும் குடிக்கலாம். அது இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வருது.
விளக்கெண்ணெயில் நல்லா இதை வதக்கி வச்சுட்டு அந்த விளக்கெண்ணெய் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி முட்டி நல்லா வலிக்குது அந்த இடத்துலலாம் என்ன பண்ணுங்கள், அந்த விளக்கெண்ணெயை வந்து நல்லா முட்டியில் தேய்ச்சிங்கன்னா அதோட வலி பார்த்திங்கன்னா சீக்கிரம் போயிடும். மேல் பூச்சாவும் நம்ம அதை யூஸ் பண்ணலாம். இன்கேஸ் நம்ம அதை வதக்கிட்டு அதை சாதம் போட்டும் நம்ம அதை சாப்பிடலாம். சில பேருக்கு விளக்கெண்ணெய் டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னும் போது அதை நீங்கள் நெய்யில் நல்லா வதக்கிட்டு அந்த கீரையை சாதத்தோடு போட்டு சாப்பிட்டீங்கன்னா வாயு தொல்லைன்றது நமக்கு வராது. இந்த மாதிரி நல்லா வதங்கின டைமில் இப்போ என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நமக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு, தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஏற்கனவே வந்து அரைக்கிறதுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் போல் போட்டுக்கிறேன். மோஸ்ட்லி வந்து இதில் காம்பு வந்து நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் இந்த காம்பை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் பருப்பு ரசம் வச்சிங்கன்னா இந்த காம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஸோ நீங்கள் இதிலேருந்து காம்பு எடுத்தீங்கன்னா அதை தயவு செஞ்சு வீணாக்கிடாதீங்க, அதை ரசத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். நான் அது ரசம் வைக்கிறத, பருப்பு ரசம் வைக்கிறத இதை வச்சு நான் எப்படி செய்கிறதுன்ட்டு ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. இது கொதிக்கும்போது நம்ம எப்பயுமே வந்து ஆறிட்டு நல்லா நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கீரையை ஊற்றணும். நம்ம வதக்கிறதுல ஒரு 50% போல் நல்லா அது வெந்துட்டுருக்கும். இது வந்து இப்போ நம்ம கொதிக்க விட்டுட்டோம்னா ரொம்ப அதோட சத்துக்கள் ஃபுல்லாக போயிடும். ஸோ சும்மா ஒரு கொதி வந்தோன்னா டக்குன்னு நிறுத்திடணும். அதனால் இது நல்லா கொதித்த உடனே ஊற்றிட்டு நிறுத்திடுங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி நல்லா இப்படி காரக்குழம்பு கொதித்து நல்லா கூடி வரும்போது ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இன்னும் கொஞ்சம் சுருளை வரட்டும். இது எல்லா சப்ஸ்கிரைபரும் வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்து குருமா சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட்டில் ஜூஸ் எப்படி செய்கிறது அதுவும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அப்படின்னும் போது உங்களுக்கு பிடிச்சமான டிஷ்ஷஸை நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இன்றைக்கி கௌதமின்ற சப்ஸ்கிரைபர் கீரை வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கீரை செய்யுங்கன்னதுக்காக இன்றைக்கி நான் முடக்கத்தான் கீரை எடுத்திருக்கேன். அதை வந்து வத்தக்குழம்பு ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்றதை நான் இன்றைக்கி பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் செய்து பார்த்துட்டு இதோட டேஸ்ட் பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்னென்ன டிஷ்ஷஸ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிஷ்ஷு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா நம்ம மட்டும் சாப்பிட்றோமே, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் சாப்பிட்டோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும், கண்டிப்பாக தோணும். அப்படி தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கூடி வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா நான் வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இதை எடுத்து அப்படியே ஊற்றிக்கோங்க.
இப்போ இந்த கீரையை வந்து நல்லா கலக்கிட்டு ஒரே ஒரு கொதி தான் வரணும். இது ரொம்ப வந்து இந்த கீரை கொதிக்கக்கூடாது. இதை ரொம்ப கொதிக்க விட்டோம்னா இதோட சத்துக்கள் போயிடும். அதனால் இப்போ பாருங்கள், இந்த காரக்குழம்போட நல்லா இது மிக்ஸ் ஆகிட்டு, ஏன்னா நம்ம வதக்கும் போதே இது 100% நல்லா குக்காக பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன் இந்த புளியை கொஞ்சம் ஊற்றிடுங்க. இப்போ ஊற்றிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு நல்லா கொதி விட்டுருங்க. இப்போ இதை நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. நல்லா வத்த குழம்பு ஸ்டைல்லையே இருக்குது. கீரையோட மணம் வந்து சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூண்டோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கு. பூண்டு நீங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் இது. ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் வேணும்னா Viji Thiags சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் ரொம்ப பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Viji Thiags சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.